Divya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்க பத்திரிகையாளர் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது சிவராத்திரியின் சிறப்புகள் குறித்து பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுவது சிவராத்திரியாகும். இந்த சிவராத்திரி என்பது மாதந்தோறும் பௌர்ணமிகளிலிருந்து பதினான்காவது நாளாக வரக்கூடிய சதுர்தசி திதியில் வருகிறது. அமாவாசைக்கு முதல் நாள் இந்த சிவராத்திரி தினமாக இருக்கும். அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை நாம் மகா சிவராத்திரி என்று அழைக்கிறோம். இந்த நாள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகும். அதாவது ஆண்டு முழுவதும் நாம் ஆலயத்திற்கு சென்று வந்தால் எந்தவித ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பலனை தரக்கூடிய இந்த சிவராத்திரி மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி ஆகும். அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியானது இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி அன்று வருகிறது. இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நான்கு கால அபிஷேகங்கள் நடைபெறும். அன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் ஆலயங்கள் இரவு முழுவதும் திறக்கப்பட்டு சிவபெருமானுக்கு இந்த அபிஷேக ஆராதனையானது சிறப்பாக நடத்தப்படும். அப்படி சிவராத்திரியில் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு என்று கேட்டால் அதற்காக ஒரு கதையே இருக்கிறது. மும்மூர்த்திகளாக இருக்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவரில் பிரம்மதேவனுக்கு மட்டும் சற்று கர்வம் ஏற்படுகிறது. படைப்பு தொழிலை செய்யும் தான் தான் இந்த மூவரில் உயர்ந்தவர் என்ற எண்ணம் தோன்றுகிறது. அதனாலேயே சற்று கர்வத்துடன் இருக்கிறார். அவருடைய கர்வத்தை தெரிந்து கொண்ட மகாவிஷ்ணு இது குறித்து சிவபெருமானிடம் சொல்வதற்காக கைலாயம் செல்கிறார். அங்கு சிவபெருமானிடம் பிரம்மதேவனுடைய எண்ணத்தை பற்றி கூறுகிறார். உடனே இருவரும் சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்ற நினைக்கிறார்கள். அதன்படி பிரம்மலோகத்திற்கு வருகிறார் மகாவிஷ்ணு. வந்த மகாவிஷ்ணுவை வரவேற்காமல் இருக்கிறார் பிரம்மதேவர். இருப்பினும் மகாவிஷ்ணு அவர் அருகே சென்று, இத்தனை நாட்கள் கைலாயம் நான் சென்று வருகிறேன், இருப்பினும் சிவபெருமானுடைய திருமுடியை நான் தரிசிக்க முடியவில்லை என சொல்கிறார். உடனே பிரம்மதேவன், உன்னால் தரிசிக்க முடியாது, என்னால் தரிசிக்க முடியும் என சொல்கிறார். அப்படி என்றால் நாம் இருவரும் ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம் என சொல்லிவிட்டு சிவபெருமானுடைய திருமுடியை தரிசிக்க இருவரும் புறப்படுகின்றனர். உடனே சிவபெருமான் அவர்கள் முன்பு ஒரு விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கிறார். இருவரும் தங்களுடைய போட்டியை துவக்குகின்றனர். பல யுகங்களை கடந்தும் அவர்கள் மேலே சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் சிவபெருமானுடைய திருமுடியை காண காண முடியவில்லை. உடனே மகாவிஷ்ணு, இந்த போட்டியில் நான் தொடர முடியாது, எனவே இந்த போட்டியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என சொல்லிவிட்டு போட்டியிலிருந்து விலகுகிறார். இருந்தாலும் பிரம்மதேவன் தான் என்ற அகந்தையில் இன்னும் மேல் நோக்கி செல்ல தொடங்குகிறார். கிட்டத்தட்ட பல யுகங்களை கடந்தும் அவரால் சிவபெருமானுடைய திருமுடியை தரிசிக்க முடியவில்லை. அப்பொழுது அவர் கண்முன் தாளம்பூ ஒன்று தென்படுகிறது. உடனே தாளம்பூவை அழைத்து சிவபெருமானுடைய திருமுடி இன்னும் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்று தாளம்பூவிடம் கேட்கிறார் பிரம்மதேவன். உடனே தாளம்பூ, நான் புறப்பட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது என்று கூறுகிறது. உடனே ஒரு யோசனை வருகிறது பிரம்மதேவனுக்கு, இன்னும் அவ்வளவு தூரம் ஏன் செல்ல வேண்டும், நாம் இப்பொழுதே தாளம்பூவை எடுத்துக்கொண்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று திருமுடியை தரிசித்து விட்டதாக கூறிவிடலாம் என ஒரு யோசனையை எண்ணிக்கொண்டு தாளம்பூவிடம் ஒரு பொய்யை சொல்ல சொல்கிறார். சிவபெருமானுடைய திருமுடிகளிலிருந்து எடுத்து வந்ததாக சொல்லப் போகிறேன் திருமாலிடம், நீயும் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என சொல்லிவிட்டு இருவரும் பூலோகம் புறப்படுகின்றனர். பூமியை வந்தடைந்தவுடன் மகாவிஷ்ணுவிடம் பிரம்மதேவன் நான் சிவபெருமானுடைய திருமுடியை தரிசித்து விட்டதாகவும் அதிலிருந்து இந்த தாளம்பூவை எடுத்து வந்ததாகவும் கூறுகிறார். உடனே கோபம் கொண்ட மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய திருவடியை தரிசிப்பதற்காக பூமியை பிளந்து கொண்டு வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து செல்கிறார். அவரும் பல யுகங்களை கடந்து அகல பாதாளத்திற்கு சென்று கொண்டே இருக்கிறார். இருப்பினும் சிவபெருமானுடைய திருவடியை தரிசிக்க முடியவில்லை. மீண்டும் சென்று கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் சிவபெருமானுடைய அந்த பாதார பிந்தமானது அவருக்கு கண்ணில் படுகிறது. உடனே திருவடியை தொட்டு வணங்குகிறார். அப்பொழுது சிவபெருமான் குனிந்து மகாவிஷ்ணுவை தூக்குகிறார். அப்பொழுது அவருடைய திருமுடியானது மகாவிஷ்ணுவுக்கு தரிசனம் கிடைக்கிறது. உடனே இருவரும் மேலே வருகின்றனர். அப்பொழுது மகாவிஷ்ணு பிரம்மதேவனிடம் ஒரு விஷயத்தை சொல்கிறார். சிவபெருமானுடைய திருவடிகளை நாம் பற்றினாலேயே அவருடைய திருமுடி நமக்கு காண கிடைக்க பெறும். அந்த வழியை நான் செய்து முடித்து விட்டேன். எனவே எனக்கு திருமுடி தரிசனம் கிடைத்து விட்டது, உமக்கு திருமுடி தரிசனம் என்று சொல்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறார். என்னிடம் நாடகமாடி பொய் கூறிய காரணத்தால் பூலோகத்தில் உனக்கு எங்கும் கோவில்கள் இருக்காது, பக்தர்கள் யாரும் தனியாக உனக்கு இருக்க மாட்டார்கள் என்ற சாபத்தை கொடுக்கிறார். அதோடு தாளம்புவிற்கும் ஒரு சாபத்தை வழங்குகிறார். இனி என் பூஜைக்கு நீ பயன்பட மாட்டாய், என் சிரசில் நீ அலங்காரமாக இருக்க மாட்டாய் என தாளம்புவிற்கும் சாபம் கொடுக்கிறார். இருப்பினும் மகா சிவராத்திரி அன்று மூன்றாவது காலம் மட்டும் தாளம்பூவானது சிவபெருமானுடைய சிரசுகளில் சாற்றப்படும். அந்த ஒரு நாள் மட்டும் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்ய தாளம்பூவுக்கு அனுமதி உண்டு. அதே போல் பிரம்மனுக்கு இன்றளவும் பூலோகத்தில் ஆலயங்கள் கிடையாது. ஒரு இடங்கள் மட்டும் சாப விமோசனமாக அந்த தலங்கள் இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் தம்முடைய அகந்தைகளை அழித்துவிட்டு சிவபெருமானுடைய பாதத்தை பற்றினாலே அவருடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. அப்படியாக இந்த சிவராத்திரிக்கும் இந்த நாளுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு செய்யப்படுகின்ற அந்த நான்கு கால அபிஷேகங்களில் நாம் அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். அதாவது அன்றைய தினம் விரதம் இருப்பது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். ஆண்டு முழுவதும் விரதம் இருந்தால் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ, சிவபூஜை செய்தால் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ, அந்த பலனை இந்த ஒரு நாள் விரதம் இருந்து கண் விழித்து நாம் அதை அடைந்து விடலாம். எனவே நாம் அனைவரும் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளை தவற விடாமல் அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அன்றைய தினம் மார்ச் எட்டாம் தேதி காலையில் குளித்துவிட்டு உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய படங்களோ லிங்கங்கள் இருந்தால் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பூஜை செய்துவிட்டு உங்களுடைய உபவாசத்தை தொடங்க வேண்டும். முடிந்தவர்கள் அன்று நாள் முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் விரதமாக இருக்கலாம். முடியாதவர்கள் எளிய உணவுகளை, பழங்களையோ இளநீரையோ பாலையோ குடித்துவிட்டு விரதம் இருக்கலாம். அன்று மாலை உங்கள் வேலைகளை முடித்துவிட்டு இல்லம் திரும்பியவுடன் குளித்துவிட்டு ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். பெரிய ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்கள் அருகில் இருக்கின்ற ஏதாவது ஒரு சிவாலயத்திற்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற அந்த நான்கு கால அபிஷேகங்களை கண்டு தரிசிக்க வேண்டும். முதற்கால அபிஷேகம் என்பது பிரம்மகாலம் என்றும், இரண்டாம் கால அபிஷேகம் என்பது விஷ்ணு காலம் என்றும், மூன்றாம் கால அபிஷேகம் என்பது அம்பிகை காலம் என்றும், நான்காம் கால அபிஷேகம் என்பது ரிஷிகர்களுக்கும் தேவர்களுக்குமான காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியாக சூரிய அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் அதிகாலை சூரிய உதய வரை இருக்கின்ற அந்த காலம் முக்கியமான காலமாக சொல்லப்படுகிறது. லிங்கோத்பவ காலமாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் நடைபெறுகின்ற இந்த நான்கு கால அபிஷேகங்களுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. எனவே ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு நேரங்களில் இந்த அபிஷேகமானது நடத்தப்படும். பொதுவாக மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் முதற் காலமும், எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள் இரண்டாம் காலமும், பத்து மணியிலிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணிக்குள் மூன்றாம் கால அபிஷேகமும் நடைபெறும். அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் அந்த நான்காம் கால அபிஷேகமானது நடந்து முடிந்துவிடும். எனவே அனைவரும் அன்றைய தினம் ஆலயத்திற்கு சென்று விரதமாக இருந்து கண் விழித்து சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்டு தரிசித்து விட்டு அதிகாலை இல்லம் திரும்பி குளித்து விட்டு உங்கள் சிவபூஜையை தொடங்கி விளக்கேற்றி பூஜை அறையில் ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு உங்கள் விரதத்தை முடித்தால் அப்படி ஒரு பலனை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். இதுவரை கஷ்டப்பட்டு வந்தவர்களுக்கு என் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது.
செல்வம் வந்து சேரும், நினைத்த காரியம் ஈடேறும், குழந்தை வாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், வியாதிகள் அகலும், இப்படி பல்வேறு பயன்களை நாம் அடையலாம். எனவே அன்றைய தினம் தவறாமல் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அதோடு அன்றைய தினம் அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. எனவே உங்களால் முடிந்த பொருட்களை நல்லெண்ணெய், திரவிய பொடி, மஞ்சப்பொடி, அரிசி மாவு என்று சொல்லப்படும் பச்சைமா பொடி, பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பழங்கள், நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், அதற்கடுத்து பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், இளநீர், கரும்புச்சாறு முதலியவற்றை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் மறவாமல் வில்வமிலையும் வாசனை திரவியங்களையும் வாங்கி கொடுத்து சிவபெருமானுடைய மனதை குளிர்வித்து நாமும் அவரிடமிருந்து வரங்களை பெற்று வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமாய் உங்களை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அதோடு மார்ச் எட்டாம் தேதி என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்று. அன்றைய தினம் சர்வதேச மகளிர் தினமாக சொல்லப்படுகிறது. பெண்கள் தினமாக கொண்டாடி வருகிறோம். முதன் முதலில் சிவபெருமான் தான் பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்தவர். தன்னில் பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக இன்றளவும் காட்சி கொடுக்கிறார். சக்திக்கு தன்னுள் பாதியை வழங்கிய அந்த சிவபெருமானுக்கு உகந்த சிவராத்திரி அன்று பெண்கள் தினம் வருவதால் கூடுதல் சிறப்பு. எனவே பெண்கள் அனைவரும் தவறாமல் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு வரங்களை பெற பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த சிவராத்திரி பற்றிய தகவலை உங்களிடம் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த். நன்றி, வணக்கம்.